வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இத்திருத்தலம் படவேடு திருவான்ம திருவண்ணாமலைக்கு மிக அருகாமையில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. இதில் ரேணுகாம்பாள் வந்து அம்மையாக அருள் பாலித்து கொண்டிருக்கிறாள். ஜமதக்னி முனிவரின் மனைவியாக இருந்து அவருக்கு சேவை செய்யும் போது ஒரு முறை கந்தர்வர்களால் மனம் சலனப்படுவதால் ஜமதக்னி முனிவரின் மகன்கள் நால்வரில் நால்வரையும் அனுப்பி தன் தாயை கொல்லுமாறு ஜமதக்னி முனிவர் சொல்கிறார். அதால் தன் தவ நெறியால் உணர்ந்து தன் மனைவி கந்தர்வர்களை மனதால் நினைத்தாள் என்று அதில் மூன்று மகன்களும் அதற்கு உடன்படவில்லை. பரசுராமர், அதாவது அவதாரங்களில் தசாவதாரங்களில் பரசுராமர் தன் தாயை கொல்வதற்காக கோடாரியோடு சென்று சலவை செய்யும் தொழிலாளியின் வீட்டில் அந்த அம்மை தஞ்சம் புகுகிறாள். பரசுராமன் வெட்டி தன் தலையையும் அதற்கு இடையூறாக இருந்த அந்த சலவை தொழிலாளியின் மனைவியையும் வெட்டிவிட்டு தன் தந்தையை நோக்கி வருகிறாள். தன் தந்தை தான் இட்ட பணியை செய்வதற்காக வரம் கேட்டதற்கு தன் தாயை மீட்டு தர வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு கமண்டலத்தில் உள்ள நீரை நீ தெளித்தால் உன் தாயை நீ திரும்பவும் பெறலாம் என்றார். ஆனால் அவர் வந்து சலவை தொழிலாளியின் மனைவியின் தலையை வந்து அம்மையின் உடலோடு ஒட்டினார். அந்த உடலோடு அந்த தலை வந்து இங்கு காட்சியளித்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.